வணக்கம் நேயர்களே, நீங்கள் இன்னைக்கு இணைந்திருக்கிறது இந்த கொரியன் மொழி கற்றுக்கொள்வதான இரண்டாவது பாடத்தோட இணைந்திருக்கிறீங்க. இந்த இரண்டாவது பாடத்தில் வந்து இந்த லெசனில் வந்து நீங்கள் என்ன படிக்க போறீங்கன்னு சொன்னால் கொரியன் மொழி முதல் 10 உயிரெழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் உங்களுக்கு முதல் பாடத்தில் சொல்லியிருந்தேன், கொரியன் மொழியில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது, அது எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். கொரியன் மொழியை பற்றியதான ஒரு வரலாறு இல்லாட்டி அறிமுகம், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அந்த முதலாவது வீடியோ பார்த்துட்டு இந்த ரெண்டாவது வீடியோவுக்கு வாங்க. அதை பார்த்தவங்களாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனவே நாங்கள் அதை பற்றி பேச போகிறது இல்லை. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது கொரியன் மொழியின் முதல் 10 உயிரெழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். உயிரெழுத்துக்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் டோட்டலாக 21 உயிரெழுத்துக்கள் இருக்குது. அந்த 21 உயிரெழுத்துக்களில் 10 பிரதானமான உயிரெழுத்துக்களும் இன்னும் ஒரு 11 உயிரெழுத்துக்கள் இருக்குது. அந்த 11 உயிரெழுத்துக்கள் எப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் இந்த 10 உயிரெழுத்துக்களை ஒன்றாக சேர்த்து இல்லாவிட்டால் அதில் இன்னும் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படுத்தி இன்னொரு 11 உயிரெழுத்துக்கள் வேறையாக செஞ்சிருக்கிறாங்க. எனவே முதலாவது 10 உயிரெழுத்துக்கள் தான் பிரதானமானது. அப்போ இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறது அந்த முதலாவது 10 பிரதானமான உயிரெழுத்துக்கள் மட்டும் பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் இனி வரும் வகுப்புகளில் வந்து இந்த அதுக்கு பிறகு வரதான அந்த உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா இரட்டை உயிரெழுத்துக்கள்னு சொல்லியும் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இந்த பிரதானமான இந்த உயிரெழுத்துக்களை வைத்து அது இரண்டை ஒன்றாக சேர்த்து அந்த மாதிரி உருவாக்கப்பட்ட மேலதிகமான உயிரெழுத்துக்கள் தான் இந்த இன்னொரு 11 உயிரெழுத்துக்கள். அதை வந்து நாங்கள் இனி வரும் வகுப்பில் வந்து நாங்கள் பார்ப்போம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது பிரதானமான 10 உயிரெழுத்துக்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கிங் சேஜோங் சொல்கிறதான இந்த அரசர் தான் இதை உருவாக்குனாரு. அப்போ இந்த உயிரெழுத்துக்களை வந்து அவர் எப்படி உருவாக்கி இருக்காருன்னு சொன்னீங்கன்னு சொன்னால், சொன் சி இன், சொன்னு சொன்னால் ஆகாயத்தை குறிக்கும், சீன்னு சொன்னால் நிலத்தை குறிக்கும், இல்லாட்டி பூமி ஏர்த் அதை குறிக்கும், இன்னுன்னு சொன்னால் மனிதனை குறிக்கும். இந்த ஆகாயம், நிலம், மனிதன் இந்த மூன்று உருவங்களையும் வைத்து அந்த மூன்று உறுப்புகளையும் உதாரணமாக எடுத்து அதை வச்சு தான் இந்த உயிர் எழுத்துக்களை வந்து அவர் செஞ்சிருக்கிறாரு. சொன்னு சொன்னால் ஆகாயம், ஆகாயத்துக்கு அவர் உதாரணம் எடுத்திருக்காரு ஒரு புள்ளி, ஒரு புள்ளியை வந்து ஆகாயம் எடுத்திருக்கிறாரு. அதே போல் ஒரு கிடையான கோடு அது வந்து நிலத்தை குறிக்கும். ஒரு நேரான கோடு அது வந்து என்னத்தை குறிக்கும்னு சொன்னால் மனிதனை குறிக்கும். அப்போ இந்த மூன்று உருவங்களையும் இந்த மூன்று சிம்பிள்ஸ் அதை எடுத்தீங்கன்னு சொன்னால் அதை வச்சு தான் முதல் 10 உயிரெழுத்துக்களுமே வந்து உருவாகி இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு லேசான முறையில் காட்டுறேன். அப்போ உங்களுக்கு விளங்கும் எப்படின்னு சொல்லி. சரிதானே? முதலாவது பார்க்க போகிறதான முதலாவது உயிரெழுத்து வந்து ஆ. ஆ இது வந்து எங்களோட தமிழ் மொழி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஆ ஆ ரெண்டு ரெண்டு இருக்குது தானே. ஆனா இருக்குது, ஆவண்ணா இருக்குது. ஆனால் இந்த கொரியன் ஆ வந்து இந்த ஆவும் இல்லை ஆவும் இல்லை, ரெண்டுக்குமே இடைப்பட்ட ஒரு ஆ. சரிதானே? ஆ வந்து எப்படி எழுதுறதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் போடுறேன் இங்கே, அதை நீங்கள் பார்க்கலாம். யா யா ஓ ஓ யோ யோ. இந்த ஓ யோ சொல்கிற நேரம் உங்களுடைய வாய் வந்து சும்மா நாங்கள் இங்கிலீஷில் ஓ சொல்கிற மாதிரி இல்லாட்டி தமிழ் மொழியில் ஓ சொல்கிற மாதிரி ஓ ஓன்னு சொன்னால் அது பிழை. இது வந்து நீங்கள் வாயை வந்து நன்றாக விரிவு செய்து, சரிதானே, வாய் நன்றாக திறந்து ஆ யா ஆ யா அப்படி வந்து நீங்கள் சொல்லணும். இல்லாட்ட நீங்கள் சும்மா ஓன்னு சொன்னீங்கன்னா இன்னொரு ஓ இருக்குது. அப்போ நீங்கள் கொரியன் மொழியை சரியான முறையில் உச்சரிக்கணும்னு சொன்னால் ஆ யா சொல்லி வெக்கப்படாமல் வாயை நன்றாக திறந்து வந்து நீங்கள் அந்த எழுத்தை வந்து நீங்கள் உச்சரிக்கணும். அதுதான் சரியான முறை. உ உ உ உ யு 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 உ உ யு யு. இது இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்றாக கவனிக்கணும். உ இதுவும் உ இதுவும் உ. இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னீங்கன்னா முதலாவது உ வந்து சும்மா உ உ, இரண்டாவது உ வந்து நீங்கள் உதடை வந்து கொஞ்சம் இன்னுமே முன்பக்கத்துக்கு நீங்கள் கொண்டு வரணும். சரிதானே? உ உ உ உ. நீங்கள் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், வாயின் அந்த உச்சரிக்கிற முறையை வந்து நீங்கள் நல்லா பாருங்கள். உ உ யு யு நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உ உ யு யு ரெண்டுமே உ உ தான். ஆனால் அந்த இரண்டாவது ஊவையும் யூவையும் வந்து நீங்கள் உச்சரிக்க நேரம் உதடு வந்து சற்று முன்னுக்கு வரணும். இ இ வந்து வாய் மூடப்பட்ட நிலையில் இ நாங்கள் என்ன சரி ஒரு அருவ இருக்கிற விஷயத்தை பார்த்தோன்னா ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் இ இ இ கிடையான கோடு இ. அடுத்த உயிரெழுத்து வந்து நாங்கள் பார்க்க போகிறது இ. இ இது வந்து இங்கிலீஷில் ஐ போன்றது, ஒரு நேரான கோடு, மனிதனை குறிக்கிறது. இ இ அர்த்தம், இதோட அர்த்தம் வந்து மனிதன் அல்ல, இந்த உருவம் மனிதனை வச்சு தான் இந்த உருவத்தை எடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். நேரான கோடு, கிடையான கோடு இ, நேரான கோடு இ. எனவே நீங்கள் இந்த எல்லா உயிரெழுத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நேர்கோடு, ஒரு கிடையான கோடு, ஒரு புள்ளி, ஒரு டொட். அந்த டொட்டு வந்து இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கொரியன் மொழியில் அந்த டொட்டுக்கு பதிலாக இரண்டு கோடுகளையும் யூஸ் பண்ணுறாங்க. சரிதானே? அப்போ ஆன்னு சொன்னால் ஒரு நேர்கோடு, ஒரு புள்ளி, அந்த புள்ளியை இணைத்தா ஒரு கோடை வரையலாம். சரிதானே? அப்போ இனி டொட்டு வந்து வைக்கிறது இல்லை கொரியன் மொழியில். அந்த டொட்டுக்கு பதிலாக எல்லாமே எழுதுவதற்கு லேசாக்குறதுக்காக எல்லாமே ஒரு கோடாக யூஸ் பண்ணுறாங்க. சரிதானே? அப்போ நாங்கள் இன்றைக்கி முதல் 10 உயிரெழுத்துக்களை பற்றி நாங்கள் பார்த்தோம். அந்த 10 உயிரெழுத்துக்கள் எப்படி உருவாக்கப்பட்டது, என்னத்தை குறிக்குது, என்ன ஷேப்பை வச்சு இதெல்லாம் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்.
எனவே நாங்கள் இப்போ இந்த ஆர்டர் படி இந்த அரிச்சுவடியை வந்து நாங்கள் சொல்ல போகிறோம். முதலாவது ஆ, யா, ஓ, யோ, உ, யு, உ, யு, இ, இ. இதை வந்து நீங்கள் எழுதி திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி இந்த உச்சரிப்புகளை வந்து ப்ரொனவுன்சியேஷனை வந்து சரியாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த லெசனில் வந்து நாங்கள் கான்சோனன்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அப்படின்னு சொன்னால் கொரியன் மொழியின் பிரதானமான மெய் எழுத்துக்களை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் உயிரெழுத்துக்களில் இன்னும் ஒரு பகுதி இருக்குது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இரட்டை உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கி படித்ததான இந்த 10 உயிரெழுத்துக்களை வைத்து மீண்டும் உருவாக்கப்பட்ட இரட்டை உயிரெழுத்துக்கள் இருக்குது. அதை வந்து நாங்கள் இந்த மெய்யெழுத்துக்களை வந்து படிச்சுட்டு அப்படின்னு சொன்னால் இந்த பிரதானமான மெய்யெழுத்துக்களை படிச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு பிறகு வார லெசனில் இந்த மிகுதி இருக்கிறதான இந்த உயிர் எழுத்துக்களை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். எனவே அடுத்த பாடத்தில் வந்து நாங்கள் கொரியன் மொழியின் மெய்யெழுத்துக்களில் உங்களை சந்திக்கிறேன். அது மட்டும் நீங்கள் வந்து இந்த உயிரெழுத்துக்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.